Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களை S C பட்டியலிருந்து உடனடியாக மாற்ற வேண்டும், அரசு ஊழியர்கள் நடத்தி வரும் S C S T சங்கங்களை உடனடியாக தடை செய்திட வேண்டும், P C R வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீக்கிட வேண்டும் என மத்திய மாநில அரசுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் கண்ணன், மாநகர செயலாளர் சின்னத்துரை, ஒன்றிய செயலாளர் ஆதி பாண்டியன், சண்முகராஜ் பாண்டி, நகர செயலாளர் மோகன், டவுன் பகுதி செயலாளர் பரமசிவம், கணேசன், செல்வகுமார், பழனி, வெங்கடேஷ், ராஜேஷ், பொன்முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் அவர்கள் தலைமையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திடவே கோரியும் கோஷங்களை முழங்கினர். அந்த கோஷங்களை தற்பொழுது
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். வணக்கம், இந்தியாவின் புரட்சியாளர், இந்தியாவின் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க புரட்சியாளர் அம்பேத்கரை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளர் எங்களை S C பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய். மத்திய அரசு, மாநில அரசு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை விடுதலை செய், விடுதலை செய். மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளர் எங்களை S C பட்டியலில் இருந்து விடுதலை செய், விடுதலை செய். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
பார்க்கலாம்.